பிரபல பின்னணி இசையமைப்பாளர் Manoj kiyan அவர்களை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். Manoj kiyan அப்படிங்கிறவர் ஒருத்தர்னு சொல்லி பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரு, மனோஜ் வேற, கியான் வேற. மனோஜோட உண்மையான பெயர் மனோஜ் சரண். இவர் வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். கியான் வந்து கியான் வர்மா, அதுதான் வந்து அவருடைய முழு பெயர். இவர் வந்து பஞ்சாபை சேர்ந்தவர். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவருக்கும் பஞ்சாபை சேர்ந்தவருக்கும் எப்படி தமிழ்ல வந்து இவ்வளவு இணக்கமா பல பாடல்களுக்கு இசையமைக்க முடிஞ்சுச்சு அப்படிங்கிறது பல பேருக்கு கேள்வியா இருக்கும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்ற மாதிரி இந்த வீடியோ அமைய போகுது. இவங்க இசையமைச்ச பாடல்களை நீங்க கேட்டீங்கன்னா இந்த பாடல்லாம் இவங்க தான் இசையமைச்சாங்களா அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து பிரமிக்கிற அளவுக்கு பல பாடல்களை வந்து கொடுத்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒலிக்க போற இந்த இசையை கேட்காதவங்களே இருக்க முடியாது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கிராமத்துல இருந்து சிட்டில இருந்து எல்லாருமே இந்த பாட்டை கேட்டிருப்பாங்க. இந்த பாட்டோட ஒரு சின்ன மியூசிக்கை மட்டும் இப்ப நீங்க கேளுங்க. சார் நண்பர்களே, இப்ப இந்த மியூசிக்கை கேட்டதுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பாட்டை போட்டது இவர் தானா அப்படிங்கிறது. சரி, இவரை பத்தின முழுமையான தகவலை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். Manoj kiyan இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சில படங்களுக்கு இசையமைச்சிருக்காங்க, தனித்தனியாகவும் சில படங்களுக்கு இசையமைச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இவங்க இணைந்து இசையமைத்த படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஊமை விழிகள் அப்படிங்கிற ஒரு படத்துல தான் வந்து அறிமுகமாகறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அரவிந்தராஜ் இயக்கத்துல விஜயகாந்த், அருண் பாண்டி, கார்த்திக் மற்றும் பலர் வந்து இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. இது முதன் முதலா திரைப்பட கல்லூரி மாணவர்கள் சார்பாக எடுக்கப்பட்ட ஒரு படம்ங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்துல வந்து ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டை இலங்கை தமிழர்கள் அதிகாரப்பூர்வமற்ற ஒரு கீதமா வந்து ஏத்துக்கிட்டாங்க. அந்த பாட்டு தான் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் பாடின இந்த பாட்டு.
தோல்வி நிலையென நினைத்தால்.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல மேகம் கருத்திருக்கு அப்படிங்கிற படத்துக்காக இவங்க இசையமைச்சிருந்தாங்க. இந்த படத்தை ராமநாராயணன் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. இப்ப சமீப காலத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க, நிறைய சாமி படங்கள்லாம் வந்து டைரக்ஷன் பண்ணது அவர் தான், அந்த ராமநாராயணன் தான். இந்த படத்துல பிரபு, ரேகா மற்றும் பலர் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு நிறைய பேர் இசை இளையராஜா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த படத்துக்கு இசையமைச்சது Manoj kiyan இருவரும் சேர்ந்து. இந்த பாட்டை கேட்டாலே தெரியும் இந்த பாட்டு இவங்க போட்ட பாட்டு தானா அப்படின்னு சொல்லி நீங்களே பிரமிப்பா பாப்பீங்க.
அழகான புள்ளிமான்.